Hi friends, welcome to T N P S C mind YouTube channel. Audio video கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். அதேமாரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்காப்பா? ஸோ நம்ம already sixth seventh new book and old book பிரித்தெழுதுக வந்து பார்த்தாச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆப்பில் வந்து டெஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வரைக்கும் செக் பண்ணி பார்க்காதீங்க, செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஆப்பில் இந்த டெஸ்ட் இருக்குது. நீங்கள் அன்லிமிட்டட் டைமாக எக்ஸாம் வரைக்குமே இந்த டெஸ்ட்டை நீங்கள் வந்து ரீஅட்டெம்ப்ட் வந்து பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? இப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேப்பா, ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? Good evening Muthu. Okay, live start பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. First question correct answer option B, என்று பிளஸ் என்றும். வானம் அளந்தது என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. செகண்ட் கொஸ்டின், வானம் அளந்தது என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
வானம் அளந்தது என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Second question correct answer option C வானம் பிளஸ் அளந்தது. அடுத்து அறிந்தது பிளஸ் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். அறிந்தது பிளஸ் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தேர்ட் கொஸ்டின். அறிந்தது பிளஸ் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி அறிந்தது அனைத்தும். ஃபோர்த் கொஸ்டின் வானம் பிளஸ் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஃபோர்த் கொஸ்டின் வானம் பிளஸ் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். Fourth question correct answer option C வானம் அறிந்த. ஃபிஃப்த் கொஸ்டின் இருதிணை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஃபிஃப்த் கொஸ்டின் இருதிணை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. இருதிணை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது fifth question. Correct answer option A இரண்டு பிளஸ் திணை. சிக்ஸ்த் கொஸ்டின் ஐம்பால் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. சிக்ஸ்த் கொஸ்டின் ஐம்பால் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி ஐந்து பிளஸ் பால். செவன்த் கொஸ்டின் நன்சை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. செவன்த் கொஸ்டின் நன்சை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நன்மை பிளஸ் செய். எய்த் கொஸ்டின் நீள் உழைப்பு என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. நீள் உழைப்பு என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது eighth question. Correct answer option D நீள் பிளஸ் உழைப்பு. நைன்த் கொஸ்டின் சீருக்கு பிளஸ் ஏற்ப என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நைன்த் கொஸ்டின் சீருக்கு பிளஸ் ஏற்ப என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி சீருக்கேற்ப. டென்த் கொஸ்டின் ஓடை பிளஸ் ஆடை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஓடை பிளஸ் ஆடை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் tenth question. Correct answer option B ஓடையாடை. Eleventh question விழுந்ததெங்கே என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. லெவன்த் கொஸ்டின் விழுந்ததெங்கே என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
Eleventh question correct answer option C விழுந்தது பிளஸ் அங்கே. டுவெல்த் கொஸ்டின் செத்தறிந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. டுவெல்த் கொஸ்டின் செத்தறிந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி செத்து பிளஸ் இறந்த, சாரி செத்திருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செத்து பிளஸ் இருந்த. Correct answer option D. பதிமூணு கொஸ்டின் பருத்தி பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பருத்தி பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பதிமூணாவது question. Correct answer option B பருத்தி எல்லாம். பதினாலாவது கொஸ்டின் இன்னோசை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இன்னோசை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பதினாலாவது கொஸ்டின். பதினாலு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி இனிமை பிளஸ் ஓசை. பதினஞ்சு பால் பிளஸ் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பதினஞ்சு பால் பிளஸ் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பதினஞ்சாவது question correct answer option B Palur. பதினாறு வல்லுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. வல்லுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பதினாறு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி வன்மை பிளஸ் உருவம். பதினேழு நெடுமை பிளஸ் தேர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பதினேழு நெடுமை பிளஸ் தேர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நெடுந்தேர். பதினெட்டு இவையுண்டார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. பதினெட்டு இவையுண்டார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி இவை பிளஸ் உண்டார். பத்தொன்பது தாம் பிளஸ் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். தாம் பிளஸ் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பத்தொன்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி தாமினி. நலமெல்லாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைக்கும் சொல். இருபது நலமெல்லாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைக்கும் சொல்.
நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். இருபதாவது கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A நலம் பிளஸ் எல்லாம். இருபத்தொன்னு இடம் பிளஸ் எங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இருபத்தொன்னு இடம் பிளஸ் எங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இருபத்தொன்னு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி இடமெங்கும். இருபத்தி ரெண்டு கலநல்லால் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கலநல்லால் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இருபத்தி ரெண்டு கலநல்லால் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி கலன் பிளஸ் அல்லால். இருபத்தி மூணு கோயிலப்பா என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கோயிலப்பா என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. இருபத்தி மூணு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி கோயில் பிளஸ் அப்பா. இருபத்தி நாலு பகைவன் பிளஸ் என்றாலும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இருபத்தி நாலு பகைவன் பிளஸ் என்றாலும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி பகைவன் என்றாலும். பகைவன் பிளஸ் என்றாலும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பகைவன் என்றாலும். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து கனகச்சுனை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கனகச்சுனை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இருபத்தி அஞ்சு. கனகச்சுனை எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி கனகம் பிளஸ் சுனை. இருபத்தி ஏழு முழவு பிளஸ் அதிர என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். முழவு பிளஸ் அதிர என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இருபத்தி ஆறு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி முழவதிர. இருபத்தி ஏழு பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பாடறிந்து என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி பாடு பிளஸ் அறிந்து. இருபத்தெட்டு முறை பிளஸ் எனப்படுவது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இருபத்தெட்டு முறை பிளஸ் எனப்படுவது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி முறை எனப்படுவது. இருபத்தி ஒன்பது மட்டுமல்ல எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
மட்டுமல்ல என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. இருபத்தி ஒன்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி மட்டும் பிளஸ் அல்ல. முப்பது கயிறு பிளஸ் கட்டில் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். முப்பது கயிறு பிளஸ் கட்டில் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். முப்பதாவது question correct answer option A கயிற்று கட்டில். முப்பத்தி ஒன்று கண்ணோடாது என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கண்ணோடாது என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது முப்பத்தி ஒன்று. முப்பத்தி ஒன்று கண்ணோடாது என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ கண் பிளஸ் ஓடாது. முப்பத்தி ரெண்டு கசடர எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. வணக்கம் அஸ்வின் குமார். முப்பத்தி ரெண்டு கசடர எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி கசடு பிளஸ் அற. முப்பத்தி மூணு என்று பிளஸ் ஐந்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். முப்பத்தி மூணு என்று பிளஸ் ஐந்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ என்று ஐந்து. முப்பத்தி நாலு அக்களத்து என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. அக்காலத்து என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது முப்பத்தி நாலு. Correct answer option A ah plus களத்து. முப்பத்தஞ்சு கதிர் பிளஸ் ஈன என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கதிர் பிளஸ் ஈன என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். முப்பத்தஞ்சு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி கதிரேனா. முப்பத்தி ஆறு வாசல் எல்லாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. வாசல் எல்லாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாசல் பிளஸ் எல்லாம். முப்பத்தி ஏழு பெற்றெடுத்தோம் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. பெற்றெடுத்தோம் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது முப்பத்தி ஏழு. பெற்றெடுத்தோம் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது முப்பத்தி ஏழு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி பெற்று பிளஸ் எடுத்தோம். முப்பத்தெட்டு கால் பிளஸ் இறங்கி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கால் பிளஸ் இறங்கி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி காலெருங்கி. முப்பத்தி ஒன்பது வெங்கரி எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. வெங்கரி எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது முப்பத்தி ஒன்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி வெம்மை பிளஸ் கரி. நாற்பது என்றிருள் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. என்றிருள் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நாற்பது. நாற்பதாவது கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் D என்று பிளஸ் இருள். நாற்பத்தி ஒன்று போல் பிளஸ் உடன்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். போல் பிளஸ் உடன்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாற்பத்தி ஒன்று. நாற்பத்தி ஒன்று கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி போலுடன்றன. நாற்பத்தி ரெண்டு சீவன் இல்லாமல் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. சீவன் இல்லாமல் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. நாற்பத்தி ரெண்டு சீவன் இல்லாமல் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி சீவன் பிளஸ் இல்லாமல். நாற்பத்தி மூணு விலங்கொடித்து எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. நாற்பத்தி மூணு விலங்கொடித்து எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. விலங்கொடித்து என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. நாற்பத்தி மூணு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி விலங்கு பிளஸ் ஒடித்து. நாற்பத்தி நாலு காட்டை பிளஸ் எரித்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நாற்பத்தி நாலு காட்டை பிளஸ் எரித்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி காட்டை எரித்து. நாற்பத்தஞ்சு இதம் பிளஸ் தரும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நாற்பத்தஞ்சு இதம் பிளஸ் தரும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ இதம் தரும். நாற்பத்தி ஆறு நமநிலை எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. நாற்பத்தி ஆறு நமநிலை எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி நமன் பிளஸ் இல்லை. நாற்பத்தி ஏழு நம்பருக்கு பிளஸ் அங்கு எனும் சொல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்.
நம்பருக்கு பிளஸ் அங்கு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நாற்பத்தி ஏழு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நம்பர்க்கங்கு. நாற்பத்தெட்டு ஆனந்த வெள்ளம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆனந்த வெள்ளம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஆனந்தம் பிளஸ் வெள்ளம். நாற்பத்தி ஒன்பது உள் பிளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நாற்பத்தி ஒன்பது உள் பிளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நாற்பத்தி ஒன்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி உள்ளிருக்கும். ஐம்பது பெருஞ்செல்வம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பெருஞ்செல்வம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஐம்பது. ஐம்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி பெருமை பிளஸ் செல்வம். ஐம்பத்தொன்னு ஊராண்மை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஐம்பத்தொன்னு ஊராண்மை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஊர் பிளஸ் ஆண்மை. ஐம்பத்தி ரெண்டு திரிந்து பிளஸ் அற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். திரிந்து பிளஸ் அற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஐம்பத்தி ரெண்டு. ஐம்பத்தி ரெண்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி திரிந்தற்று. ஐம்பத்தி மூணு இன்ப துன்பம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஐம்பத்தி மூணு இன்ப துன்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி இன்பம் பிளஸ் துன்பம். ஐம்பத்தி நாலு குணங்கள் பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஐம்பத்தி நாலு குணங்கள் பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஐம்பத்தி நாலு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி குணங்கள் எல்லாம். ஐம்பத்தஞ்சு விழித்தெழும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஐம்பத்தஞ்சு விழித்தெழும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி விழித்து பிளஸ் எழும். ஐம்பத்தாறு போவதில்லை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஐம்பத்தி ஆறு போவதில்லை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஐம்பத்தி ஆறு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ போவது பிளஸ் இல்லை. ஐம்பத்தி ஏழு படுக்கையாகிறது என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
படுக்கையாகிறது எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஐம்பத்தி ஏழு. ஆன்சர் ஆப்ஷன் டி படுக்கை பிளஸ் ஆகிறது. ஐம்பத்தி எட்டு தூக்கி பிளஸ் கொண்டு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஐம்பத்தி எட்டு தூக்கி பிளஸ் கொண்டு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஐம்பத்தெட்டு ஆன்சர் ஆப்ஷன் சி தூக்கி கொண்டு. ஐம்பத்தொன்பது மத்து பிளஸ் தளம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஐம்பத்தொன்பது மத்து பிளஸ் தளம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி மத்தளம். அறுபது மரம் பிளஸ் சட்டம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். அறுபது மரம் பிளஸ் சட்டம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மரச்சட்டம். அறுபத்தி ஒன்று வட்டப்பாறை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. அறுபத்தி ஒன்று வட்டப்பாறை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. அறுபத்தி ஒன்று ஆன்சர் ஆப்ஷன் டி வட்டம் பிளஸ் பாறை. அறுபத்தி ரெண்டு அன்மொழி தொகை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. அன்மொழி தொகை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது அறுபத்தி இரண்டு. அறுபத்தி ரெண்டு அன்மொழி தொகை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி அல் பிளஸ் மொழி பிளஸ் தொகை. அறுபத்தி மூணு மற்று பிளஸ் பிற என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. மற்று பிளஸ் பிற என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது அறுபத்தி மூணு. அறுபத்தி மூணு ஆன்சர் ஆப்ஷன் சி மற்று பிற. அறுபத்தி நாலு சிலை பிளஸ் அழகு என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. சிலை பிளஸ் அழகு என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலு ஆன்சர் ஆப்ஷன் பி சிலை அழகு. அறுபத்தஞ்சு மண்ணழகு எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. அறுபத்தி அஞ்சு மண்ணழகு எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
ஆன்சர் ஆப்ஷன் டி மண் பிளஸ் அழகு. அறுபத்தி ஆறு பொன்னுண்டு எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. அறுபத்தி ஆறு பொன்னுண்டு என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொன் பிளஸ் உண்டு. அறுபத்தி ஏழு பொன் பிளஸ் சிலை என்பதனை என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. பொன் பிளஸ் சிலை என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழு ஆன்சர் ஆப்ஷன் பி பொற்சிலை. அறுபத்தெட்டு தாய் பிளஸ் மொழி எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. தாய் பிளஸ் மொழி எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது அறுபத்தி எட்டு. அறுபத்தி எட்டு ஆன்சர் ஆப்ஷன் பி தாய்மொழி. அறுபத்தி ஒன்பது உடல் பிளஸ் ஓம்பல் என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. அறுபத்தி ஒன்பது உடல் பிளஸ் ஓம்பல் என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி உடல் ஓம்பல். எழுபது தமிழ் பிளஸ் தாய் என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. எழுபது தமிழ் பிளஸ் தாய் என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. எழுபதாவது question correct answer option A Tamil தாய். எழுபத்தி ஒன்று விற்கொடி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. எழுபத்தி ஒன்று விற்கொடி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Answer option D will plus கொடி. எழுபத்தி ரெண்டு மனமகிழ்ச்சி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. எழுபத்தி ரெண்டு மனமகிழ்ச்சி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மனம் பிளஸ் மகிழ்ச்சி. எழுபத்தி மூணு நாடகம் பிளஸ் கலை என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. நாடகம் பிளஸ் கலை என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது எழுபத்தி மூணு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாடகக்கலை. எழுபத்தி நாலு ஆ பிளஸ் கிளை என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. எழுபத்தி நாலு ஆ பிளஸ் கிளை என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. எழுபத்தி நாலு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி அக்கிளை. எழுபத்தஞ்சு சிதைந்து பிளஸ் ஓடல் என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. சிதைந்து பிளஸ் ஓடல் என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது எழுபத்தி அஞ்சு.
சிதைந்து பிளஸ் ஓடல் என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது. எழுபத்தஞ்சு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி சிதைந்தோடல். ஓகே, அப்போ இதோட எயித்து நியூ புக் பிரித்தெழுது சேர்த்தெழுது வந்து முடிஞ்சுது. நாளைக்கு வரப்போ என்ன பண்ணுறீங்கன்னா எயித்து ஓல்டு புக் வந்து படிச்சுட்டு வந்துருங்க. எயித்து ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய பிரித்தெழுது சேர்த்தெழுது வந்து படிச்சுட்டு வந்துருங்க. டெஸ்ட் பேட்சில் இருக்கவங்களுக்கு ஆல்ரெடி ஆப்பில் இந்த டெஸ்ட்லாம் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் ஆப்பில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்கு திங்கக்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் லெவன் தேர்ட்டிக்கு வந்து தமிழ் லைவ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழ் லைவ் ஏதாச்சும் தமிழோ ஜிஎஸ்ஸாக வந்து இருக்கும் மார்னிங் லைவில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலைச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா புவியியலில் ஏவும் பியும் ஆல்ரெடி வந்து முடிச்சிட்டோம். நீங்கள் மண்டே வரப்ப புவியியலில் கலைச்சொல், ஓகேங்களா, கலைச்சொல் சி வந்து படிச்சுட்டு வந்துருங்க. ஓகேங்களா? சி வந்து படிச்சுட்டு வந்துருங்க. உங்களுக்கு பதினொன்றரைக்கு லைவ் இருக்கும் திங்கக்கிழமை. நாளைக்கு வந்து நீங்கள் நைட்டு இதே மாதிரி நைன் தேர்ட்டிக்கு என்ன படிச்சுட்டு வரணும் அப்படின்னா எயித்து ஓல்டு புக் வந்து படிச்சுட்டு வரணும். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நான் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம கொஸ்டின் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நிறைய அவுட் சோர்ஸ் புக்கினுடைய கண்டென்ட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நான் வந்து லைவ் வந்து கொண்டு போகிறேன். சரிங்களா? Okay, thank you Ashwin Kumar, thank you Anitha Vishnu, thank you Sanisha Chandrasekhar. ஓகேப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிப்ளை பண்ணாததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும் டிஎன்பிஎஸ்சி படிச்சா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.